ச்சே, என் பிளானே ஸ்பாயில் ஆயிடுச்சு. Oh my God, shit. Shweta மா, ஓ மனசுல நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ என்ன பண்ணாலும் நான் பொறுத்துக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறியா? போனா போட்டும் சின்ன பொண்ணுன்னு விட்டா உன் இஷ்டத்துக்கு நீ பேசுவியா? எல்லாத்தையும் அக்ஷயா என்கிட்ட சொல்லிட்டா. நீ என்னென்ன பண்ணுன்னு. பப்புக்கு போ போறியா? பப்புக்கு? மா, ஜஸ்ட் பார்ட்டி. வாய மூடு. பார்ட்டியா பார்ட்டி? பார்ட்டினா ரெசார்ட்ல வைக்கணும், இல்லனா வீட்ல வைக்கணும், இல்லனா அந்த வீட்ல இருக்கிற கார்டன்ல வைக்கணும், இல்லனா வேற பெரிய மண்டபத்துல வைக்கணும். அது கூட வைக்காம பப்புல என்னடி பார்ட்டி? ஒரே நாள்ல குடும்பமானத்தை கப்பல்ல ஏத்திலான்னு பாத்தியா? நல்ல வேலை அக்ஷயா இருந்தா, இல்லனா நீ பப்புக்கு போயிருப்பியே. எங்க இருந்து வந்துச்சு இந்த பழக்கம்? இது என்ன பழக்கம்? பப்புக்கு நான் போற இந்த வயசுலயே? மா, பப்புக்கு போறது என்னம்மா தப்பு? நான் என்ன பப்புக்கு போய் ட்ரிங்க் பண்ணவா போறேன்? ஜஸ்ட் பார்ட்டி, அங்க போய் ஆடிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு நான் வரதானே போறேன். உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்ல. ச்சே, ஏன்னா இப்படி நம்பிக்கையே இல்லாத குடும்பத்துல வந்து பிறந்து தொலைஞ்சனும். ஸ்வேதா, ஓ வாயெல்லாம் இங்க பேசிக்கிட்டே இருக்காத. நீ செஞ்ச தப்ப உங்களுக்கு சுட்டி காட்டுறோம், அதுதான். அத மொத புரிஞ்சுக்கோ. ஓ இஷ்டத்துக்கு இருக்கலான்னு பாக்காத. ஓ அக்கா அக்ஷயா பாரு, அவளும் உன்ன மாதிரி போயிருந்தா எப்பயும் நம்ம குடும்பமான போயிருக்கோம். ஆனா அவ அதை பண்ணல. குடும்ப பெண்ணா பொறுப்பா இருக்கா. மிஞ்சி போன சொன்னா அவ என்ன மாதிரி? உன் அக்கா வள்ளி அவளும் பொறுப்பா தானே இருக்கா. நீ ஏன்டி இப்படி இருக்க? கொஞ்சமாச்சும் பொறுப்பா இருக்க தெரியாதா உனக்கு? என் மானத்தை வாங்குறதுக்கே நீ பிறந்திருக்கியோ? இங்க பாரு, உங்களை விட எனக்கு என் அக்கா தான் முக்கியம். யாரும் கை கொடுக்காத நேரத்துல தோள் கொடுத்தவ என் அக்கா. அவளை மட்டும் மதிக்காம இருந்த அப்புறம் நடக்கிறதே வேற. அவங்க என் பர்சனல் மேட்டர்ல தலையிடாம இருந்தா நல்லதுதான். ஸ்வேதா, வளர்ந்த பொண்ணாச்சுன்னு நான் பாக்குறேன். கை வைக்க வேண்டான்னு பாக்குறேன். கை வைக்க வச்சிடாத. கல்யாணம் பண்ற வரைக்கும் உனக்கு பர்சனல் மேட்டர் அப்படின்றது எதுவுமே கிடையாது. அது மொத புரிஞ்சுக்கோ. சீக்கிரமாவே உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன். வாட் மா, இப்போதைக்கு எனக்கு மேரேஜ்னா வேண்டாமா. எனக்கு முன்னாடி ஒருத்தி பிறந்திருக்காளே, அவளுக்கு மேரேஜ் பண்ணுங்க. அதாண்டி சொல்றேனே, வாய் நீண்டுகிட்டு தானே போகுது. இங்க பாரு, இன்னொரு தடவை நீ அதை பண்ண இதை பண்ண நீ என் காதுக்கு வந்துச்சு அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். ஒழுங்கா இருந்துக்கோ. அப்பா இல்லாத பொண்ணாச்சேன்னு கொஞ்சம் பாவம் பாக்குறேன். இல்ல இந்த அபிராமி நடந்துக்கிற விதமே வேறையா இருக்கும். ஜாக்கிரதை. ஆமா ஆமா.
வர்ற வர்ற இந்த வீட்டுல யாரு எப்ப போறாங்கன்னு தெரியல, எப்ப வராங்கன்னு தெரியல. கொஞ்சம் கூட பெரியவங்களை மதிக்கிறதே இல்ல. சும்மா இரு அபிராமி.
மா நீ விடுமா, அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
கா, நான் ஏதோ ஒரு சனியனை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன் சில பேருக்கு கோவம் வருது?
மா.
என்ன வள்ளி?
இந்த வீட்டுல ஒரு சனிய இருக்கு. அந்த சனி தொல்லை தாங்கவே முடியல. அந்த சனியனை பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் எப்ப பார்த்தாலும் ரூம்லயே இருக்கேன். அந்த சனி இல்லாத நேரம் தான் நான் வெளியிலேயே வரேன். இன்னைக்குன்னு பார்த்தா அந்த சனியை கண்ணுல பட்டுட்டேன் நானு. இனி என் நாள் முழுக்க என்ன ஆக போகுதுன்னு தெரில.
நீ சும்மா இரு வள்ளி. என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல?
நான் ஏதோ ஒரு சனியனை பத்தி பேசுறேன், உங்களுக்கு ஏன் குத்துது?
சரி சண்டை வேணாம் வள்ளி, நீ போ.
இருங்கம்மா, அவங்க என்ன சொல்றாங்கன்னு நான் பாக்குறேன்.
ஏதோ நீ பாட்டு பேசிட்டே போயிட்டு இருக்க, என்கிட்டயே மோகன பேசுறியா?
இங்க பாருங்க, நான் மோகனையும் பேசல, ராகத்தையும் பாடல. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. இப்படி என்கிட்ட கத்துற வேலை வச்சுக்காதீங்க.
கத்துனா என்ன செய்வ? ஏய், நான் உன்னை பெத்தவ. உனக்கே எவ்வளவு திமிரு இருக்கும்போது உன்னை பெத்தவ எனக்கு எவ்வளவு இருக்கும்?
பெத்தவங்க.
ஆமா, இதுல என்ன சந்தேகம்? நீ என் வயித்துல தானே பிறந்த?
பிறந்த, ஆனா வளர்த்தீங்களா?
வள்ளி போமா.
இருங்கம்மா, இப்ப நான் வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மான்னு கூப்பிடுறேனே, இவங்க தான் என்ன வளர்த்தாங்க. பெத்துட்டு இவங்க கிட்ட கொடுத்துட்டு போயிட்டீங்க எங்களை. இவ்வளவு ஏங்கி இருக்கேன் தெரியுமா, அம்மா அம்மா அம்மான்னு. நீங்க வீட்டு விட்டு வரும்போது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வயசு இருக்கும். நீங்க வேலை முடிஞ்சிட்டு வரும்போதெல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிடுவேன். ஆனா காதுலயே வாங்கிக்க மாட்டீங்களே. அப்பெல்லாம் எனக்கு இருந்தது என் அம்மா தான். சாரி, இப்படி சொன்னா உங்களுக்கு புரியாதுல. உங்க அக்கா நாச்சியார், அவங்க தான் எனக்கு துணையா இருந்தாங்க. நீங்க கொடுக்க வேண்டிய பாசத்தை எல்லாத்தையும் நாச்சியார் அம்மா எனக்கு கொடுத்தாங்க. ஏன்னு தெரில, அப்பையில இருந்தே பெரியமான்னு கூப்பிட வேண்டிய அவங்கள அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அம்மான்னு கூப்பிட வேண்டிய உங்களை பேசாம நான் இருக்கேன். இதுக்கு எல்லாம் மூல காரணம் என்ன பெத்தவங்க நீங்க தான். என் வாழ்க்கையில சிறு வயது காலத்துல நீங்க கொஞ்ச நேரம் எனக்கு டைம் ஒதுக்கியிருந்தா கூட இந்நேரத்துக்கு உங்களுக்கு ஒரு நல்ல மகளா இருந்திருப்பேன். ஆனா அன்னைக்கு என்ன பண்ணீங்கன்னு ஞாபகம் இருக்கா? எனக்கு ஒரு மூணு வயசு இருக்கும். அப்ப நீங்க போன் பேசிக்கிட்டு இருந்தீங்க. எனக்கு விளையாடுறதுக்கு யாருமே இல்லை. அக்ஷயா அக்கா ஸ்கூலுக்கு போயிட்டா. அப்புறம் உங்க போனை பிடுங்கி விளையாட வாங்கன்னு கூப்பிட்டேன். ஒரு அறை விட்டுட்டு போன்னு சொல்லிட்டீங்க. அப்ப கூட என்னோட அம்மா தான் எனக்கு வந்து நின்னாங்க. என் நாச்சியார் அம்மா, அவங்க தான் என் அம்மான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். பெத்த மகளுக்காக டைம் ஒதுக்காத நீங்களா ஒரு தாயா? சொல்லுங்க, நீங்களா ஒரு தாயா?
ஓடி ஓடி உழைச்சது உங்களுக்காக தானே.
நான் உழைச்ச காசுல என்ன பண்ண போறேன்? நானே வாழ போறேனா? உங்களுக்காக தானே நானும் உழைச்சேன், உங்களுக்காக தானே நான் வாழ்ந்தேன். அன்னைக்கு ஏதோ முக்கியமான கால் பேசிக்கிட்டு இருந்ததுனாலதான் கோபத்துல உன்னை அடிச்சிட்டேன். அதுக்காக அதே மனசுல வச்சுக்கிட்டு என்ன அம்மானு கூட கூப்பிடாம என் அக்காவை அம்மா அம்மானு கூப்பிட்டுட்டு என்ன ஏதோ மூணாவது மனுஷி மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கியே வள்ளி. ஓடி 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 உங்களுக்காக தாண்டி உழைச்சேன். என்ன செருப்பாலே அடிச்சுக்கணும். அப்பவே உங்களை நான் என் அக்கா கிட்ட கொடுத்துட்டு நான் ஏதோ ஒரு மூலையில போய் கிணத்துல குடிச்சு செத்துருக்கணும். அவர்தெல்லாம் பண்ணாம உங்களுக்காக நான் இந்த பூமியில இருந்த பாரு, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. அபிராமி, என்ன பேசிட்டு இருக்க? வாய கழுவு. அவ பேசுறது அப்படிதானே இருக்கு. ஐயோ, நீ வருத்தப்படாத அபிராமி. வள்ளி, நீ போ வள்ளி.
போறேன், ஆனா என் மனசுல இருக்கிற வலி ஆறாது. அது அவங்கள புரிஞ்சுக்க சொல்லுங்க. என்னைக்கும் ஆறாது, ஆறாது.
அழாத அபிராமி, எல்லாம் சரியாயிரும்.
என் அம்மாக்கு இப்படி இழுத்துக்கிட்டு இருக்கே, என்ன பண்றது?
ஐயோ, உன் ஆத்தாக்கு இப்படிதானே இழுத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு மருத்துவத்துக்கு போகணும்னா பணம் தேவைப்படுதுன்னு சொன்னதானே. பேசாம அக்ஷயா அம்மா கிட்ட கேட்டு பணம் வாங்குமா?
வாய மூடு முனியம்மா. அக்ஷய அம்மாவே பாவம், அவங்களை எதுக்கு சிரமப்படுத்திக்கிட்டு? எப்படியாச்சும் கடன் வாங்கியாச்சும் அம்மாக்கு மருத்துவத்தை செய்யணும்.
ஊரு முழுக்க ஏகப்பட்ட கடனை வாங்கி வச்சுக்கிட்டு அது எப்படி கட்டுறதுன்னு தெரியாம இருக்கும். இதுல திருப்பி ஒரு கடன் வாங்கணுமா? என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க?
வேற என்ன என்ன பண்ண சொல்ற முனியம்மா? வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்க முனியம்மா.
ஏன் சொல்ல மாட்ட? இப்ப என்ன பண்றது?
என் அம்மாக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் முனியம்மா.
ஏன் இப்படி புத்தி கெட்டு பேசிக்கிட்டு இருக்க? அக்ஷய் அம்மா கிட்ட பணத்தை வாங்குமையா?
ஒரு வாட்டி சொன்னா புரிஞ்சுக்கோ முனியம்மா.
அண்ணே,
ஆமா ஆமா, அதுதான் மொக்க ஜோக்ல.
இது என்னையா மொக்க ஜோக்கு? இன்னும் பல ஜோக்கு இருக்கு. அக்ஷயா கண்ணு வாமா. அக்ஷயா கண்ணு, இந்த ஆள் ஒரு ஜோக்கு சொன்னா மொக்கையா இருந்தாலும் எனக்கு செம்ம சிரிப்பா இருக்கு.
என்ன பண்ண தேவை?
என்ன அக்ஷயா பேசிக்கிட்டு இருக்க? நாங்க என்ன பேசுறோம், நீ என்ன கேட்டுக்கிட்டு இருக்க?
எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன் முனியம்மாக்கா.
கேட்டுட்டியா?
எத்தனை லட்சம் வேணும்? ஏன் என்ன மூணாவது மனுஷி மாதிரி பாக்குறீங்க? உங்க தங்கச்சி இல்லையா நானு? இப்படி என்ன ஒதுக்காதீங்க. ஏன் கிட்ட பணத்தை கேட்கறது உங்களுக்கு அப்படி என்ன பிரச்சனை?
உங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னா என்கிட்ட வந்து கேட்க வேண்டியது தானே? ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ அள்ளி கொடுத்துருப்பனே. இப்படி என் மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி ஏன் பண்றீங்க?
எங்களை மன்னிச்சிடுமா.
உன்னையே தேவையில்லாம சிரமப்படுத்திக்கிட்டு எப்படியாச்சும் கடன் வாங்கியாச்சும் எங்க அம்மாக்கு மருத்துவம் பார்த்துடலாம் தான் யோசிச்சேன். அதுக்கட்டியும் நீ கேட்டுட்ட.
ஊர் முழுக்க ஏகப்பட்ட கடன், இதுல பத்தாதுக்கு இது வேறயா? கையிலேயே வெண்ணைய வச்சுக்கிட்டு எதுக்கு நெய் தேடுறீங்க? உங்க தங்கச்சி நான் இருக்கேன், நான் பணத்தை ஏற்பாடு பண்றேன். எத்தனை லட்சம்?
எதுக்கு அக்ஷயா இதெல்லாம்?
என்ன தங்கச்சியா நினைக்கல? சரி அப்ப சொல்லுங்க.
அக்ஷயாமா, நாலு லட்சம் நாங்க எப்படியாச்சும் திரும்ப.
நாளைக்கு நான் கொடுக்கறேன். இந்த பேச்செல்லாம் வேண்டாம். நீங்க திரும்ப தந்தாலும் நான் வாங்கிக்க மாட்டேன், புரிஞ்சுக்கோங்க.
அக்ஷயா அம்மா ரொம்ப தங்கமானவங்க. அபிராமி அம்மா கொடுத்து வச்சவங்கய்யா.
என் வாழ்க்கையில சிறு வயது காலத்துல நீங்க கொஞ்ச நேரம் எனக்கு டைம் ஒதுக்கியிருந்தா கூட இந்நேரத்துக்கு உங்களுக்கு ஒரு நல்ல மகளா இருந்திருப்பேன். இந்த மகளுக்காக டைம் ஒதுக்காத நீங்களா ஒரு தாயா? சொல்லுங்க, நீங்களா ஒரு தாயா?
விடு அபிராமி, போக போக எல்லாம் சரியாயிரும். அவ சொன்ன வார்த்தைகளை நீங்க கேட்டுட்டு தானே இருந்தீங்க. விடு அபிராமி, அவ சின்ன பொண்ணு, புரியாம இப்படி பேசுறா. நீயும் மல்லு கட்டிட்டு நிக்காம இருந்தா இப்படி நடந்திருக்குமா? போங்கக்கா. சரி, எனக்கு தொண்டை கிருகிருன்னு இருக்கு, நான் போய் கஷாயம் குடிக்கிறேன்.
அம்மா
வா அக்ஷயா. என்ன அதிசயமா அம்மாவை பார்க்க வந்திருக்க? என்ன?
அது வந்து உங்ககிட்ட எப்படி கேட்கறதுன்னு தெரிலம்மா. ஆனா கேட்காம இருக்கவும் முடியல.
ஏன், என்ன விஷயம்? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு.
அம்மா, எனக்கு ஒரு உதவி வேணும்.
என்ன உதவி?
ஒரு அஞ்சு லட்சம் வேணும்.
அஞ்சு லட்சமா? ஏன் இப்படியெல்லாம் நீ கேட்க மாட்டியே? ஏன், என்ன ரீசன் சொல்லு.
கந்தசாமி அண்ணனோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, மருத்துவ செலவு செய்யறதுக்கு அஞ்சு லட்சம் தேவையா? அழுந்துக்கிட்டு இருந்தாங்க. என்கிட்ட கேட்கணுன்னு தான் இருந்தாங்க. ஆனால் என்னையே சிரமப்படுத்திக்கிட்டுன்னு அவங்க கேட்கல. ஆனால் நான் கேட்டுட்டேன். என்கிட்ட உதவி கேட்டாங்க, நான் தான் செய்கிறேன்னு. அதனால தான்.
என்னது? ஏன் கந்தசாமி இது என்கிட்ட சொல்லல? அப்போவே நான் அவங்க அம்மாக்கு உதவி செஞ்சிருப்பேன். சரி, நான் அந்த அஞ்சு லட்சத்தை கொடுக்கறேன்.
<laughs> என்னம்மா சொல்றீங்க?
ஆமா, நான் அந்த அஞ்சு லட்சத்தை கொடுக்கறேன். நீ ஒண்ணுமே வருத்தப்படாத.
சரிம்மா, எனக்கு இதுவே போதும். நீ இப்போ கூட தர வேண்டாம், நாளைக்கு தா. ஏன்னா அவங்க கிட்ட நான் நாளைக்கு தரேன்னு சொன்னேன்.
சரி, நாளைக்கு காலையில என்கிட்ட சொல்லு, நான் கொடுக்கறேன்.
ம் சரிம்மா. என் கியூட் அம்மா.
ஆ போடி.
<laughs>